Hari ஓம். ஓம் நிதயே வியயாய நமஹ. இது முப்பதாவது மந்திரம். யார் ஒருவர் அவ்யயம் என்றால் அழிவற்ற, மாறாத, குறைவுபடாத, தேவு இல்லாத, அழியாத, நிதி செல்வமாக, யாரொருத்தர் அழியாத செல்வமாக இருக்கின்றாரோ, மாறாத செல்வமாக இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் நிதயே வியயாய நமஹா. வியயம் என்றால் அழிவு, அவ்வியம் என்றால் அழிவற்ற தன்மை. நிதையே என்றால் எல்லாவற்றையும் தாங்குபவர். யாரொருத்தரிடத்திலே எல்லாம் நிலை பெறுகிறதோ அதுக்கு பேர் நிதி என்று பெயர். அழியாத நிதியாக, மாறாத நிதியாக. நம்ம எடுத்துக்கொள்ளுங்கள், மனது உதயமானதற்கு பிறகு நம்மை விட்டு வெகு தூரம் சென்று உலகத்திடத்திலே, உறவுகளிடத்திலே, உடைமைகளிடத்திலே, உணர்ச்சிகளிடத்திலே, உலகத்திடத்திலே போய் உறவாடிக்கொண்டே இருக்கிறது. உறவாடி உறவாடி ஓய்ந்து போனதற்கு பிறகு அதே மனம் மீண்டும் புறப்பட்ட இடத்திற்கே திரும்பி வருகிறது என்றால் தோன்றிய என்னிடத்திலேயே மனம் திரும்பி வருகிறது. இப்போ நான் நிலையாக இருந்து மாறாதவனாயிருந்து மாறுகின்ற மனதிற்கு நான் ஒளியை கொடுத்து கொண்டு, அறிவை கொடுத்து கொண்டு, இருக்கும் தன்மையை கொடுத்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினாலே தான் மனம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த மனம் மாறாத என்னிடம் வந்து லயமாகின்ற நேரத்திலே அது சுகமாக ஆனந்தமாக இருக்கிறது. எப்பொழுது? ஆழ்ந்த உறக்கத்திலே. இதையே ஞானிகள் சமாதியிலே தன் நிலையை அழியாத அந்த செல்வத்தை உணர்கிறார்கள். ஹரி ஓம்.